K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறது ஒரு அழகான பொம்மை கூட்டு மாதிரி இருக்கக்கூடிய கொடிதாடை இல்லாமல் நல்லா சுழி சுத்தத்துலைங்க, நல்லா சிறுங்கடவு அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா மான்குட்டியாட்டு கொம்பு தலையிலையும் நல்லா முறப்பான தோற்றத்துலையும் இருக்கக்கூடிய சன்ன வாலில் நல்லா கால்கர் போட்டிருக்கக்கூடிய தெளிவான மான்குட்டியாட்ட செவலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம் ஆகுதுங்க. தாடைக்குடி தொங்கல் கிடையாது. நல்லா அருந்தாடை, நல்லா தொப்புள் கொடி தேடி பார்த்தாலும் கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு நல்லா அடிவயிறு ஒட்டி இருக்குங்க. நல்லா புறமாடு ஏற்றத்தில் வால் சின்னத்தில் நல்லா சாட்டை வாலாட்டம் இருக்கக்கூடிய கண்ணாமூலி பொறுப்பு கொம்பு தலையில் நல்லா ஸ்டைலான மாடாக வந்து சேரக்கூடிய தெளிவான செவலை காளை கண்ணுங்க. எட்டு மாதமான செவலை காளை கன்று. சுழிகள் தெளிவாக இருக்கும், பற்கள் தெளிவாக இருக்குங்க. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். சிறுங்கடவு அடிவேறு தொங்கல் இருக்காதுங்க. நடுமுதுகு நெரிசல் இருக்காது. கண்ணு நல்லா நெட்டு போக்காக தரமான கண்ணாக வந்து சேருங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் நம்ம என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன அந்தந்த தேதியில் எத்தனை விற்பனை பதிவு பதிவிட்டிருக்கிறோம், ஒவ்வொரு விற்பனை பதிவுலையும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான விளக்கங்கள், விலை நிலவரம் எல்லாமே நம்ம சொல்லியிருப்போங்க. அதை எல்லாமே நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவைக்கு நீங்கள் பத்து தடவை முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து பணம் ரெடியாகலை, வீட்டில் நம்ம கேட்காம பண்ணிட்டோம், பல்வேறு காரணங்களை சொல்லி ஏதோ ஒரு காரணங்கள் ஒரு மனிதர்களுக்கு இருக்குங்க. அது வந்து தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் எங்கள்கிட்ட பண்ணினாங்க அப்படின்னா நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து தொழில் செய்ய முடியாதுங்க. ஏன்னா ஏற்றுற நேரத்தில் ரெண்டு நாள் கழித்து வேண்டாம்னு சொல்கிறது, நீங்கள் கண்ணுக்குட்டி அல்லது மாட்டை வந்து விற்றுருன்னு சொல்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைக்கு எங்களை தள்ளாதீங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. எதுவாக இருந்தாலும் அட்வான்ஸ் பண்ண வரைக்கும் நீங்கள் பத்து தடவை வேணால் யோசித்து பண்ணிக்கிங்க. பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாடு பிடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை தயவுசெய்து அமைச்சிக்கிங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து வேண்டாங்கிறது, இல்லை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து சாயந்தரமாக வந்து வேண்டாங்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்து நீங்கள் எங்களை வந்து கொண்டு வரும்போது நீங்கள் பண்ண பண்ணக்கூடிய அட்வான்ஸ்களுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்க முடியாதுங்க. கன்றுகள் மாடுகள் அதாவது வந்து விற்பனை ஆயிருச்சுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அது விற்பனை ஆனதாக மட்டும்தான் இருக்கணுங்க. ஒரு மனிதர்களுக்கு சூழ்நிலை இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். ஆனால் எல்லாத்துக்குமே எல்லா நேரத்துலையும் நம்ம டெய்லி ஒரு ஆள் ரெண்டு ஆள் ரெண்டு நபர்களுக்கு நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க. அதனால் நீங்கள் தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அது வந்து வாங்குறது வாங்காது உங்களுடைய முழு பொறுப்புங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா கொண்டு வந்து இறக்க வரைக்கும், வீட்டில் இறக்கி கொடுக்க வரைக்கும் வெறும் அட்வான்ஸ் மட்டும் தான் நம்ம வாங்குகிறோம். வண்டி வாடகை மீதி தொகை எல்லாமே வண்டியில் கொடுத்துர்லாமுங்க. இந்த எட்டு மாதமான சுழி சுத்தமான செவலை காளை கன்றுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. கன்று நல்லா துடிப்பாக இருக்குமுங்க. டெலிவரி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா புது கயிறு புது முகரச்சண்டி எல்லாமே ரொம்ப தெளிவாக போட்டு கொடுத்துருவோம். ஜாயிண்ட் வாடகையும் எல்லா ஊர்களுக்கும் ரொம்ப தெளிவாக நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நம்ம இடத்துல எந்த மாடுகள் கன்றுகள் வந்தாலும் நம்ம முதல்ல வந்து பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கொடுத்துட்றோமுங்க. நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்க பூச்சி மாத்திரையும் நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஒரு மூணு மாத காலத்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல தெளிவான கன்றுங்க, நல்ல தண்டாக இருக்கும், நல்லா சுறுசுறுப்பு படபடப்பில் டெம்பராக இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி இருக்கிறவங்க.
தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. எட்டு மாதமான சுழி சுத்தமான அடிவயிறு தொங்கல் இல்லாமல் தாடைக்குட்டி தொங்கல் இல்லாமல் நல்லா வால் சன்னத்தில் பின்மாட்டில் அழகான பின்மாட்டில் நல்ல தெளிவான சுழி சுத்தமான எட்டு மாதமான செவலை காளை கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன கன்று விலை அதிகமாக இருந்தாலும் நம்ம தெளிவான கன்றுகள் மட்டும்தான் கொண்டு வந்து போட்டு கொடுத்துட்ருக்குறோமுங்க. கன்று ரெண்டு ரெட்டத்தை மூணு அமைப்பாக வருங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் தெளிவுபடுத்தி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்தாலும் நீங்கள் தெளிவுபடுத்தி பார்த்துட்டு காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேயம் மாடுகள் வந்து எப்படி ஒரு பதினஞ்சு வருடம் இருபது ப இருபது வருடம் வரைக்கும் உயிர் வாழ்தோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லம்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹலிகர், அதாவது வந்து ஆலாம்பாடி இந்த மாட்டிலையும் இந்த காளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமும் தாராளமாக வா வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு இருபது பதினெட்டு டு இருபது வருஷமும் இருக்கக்கூடிய ஒரு தெளிவான ஒரு கோயில் காளை தான் நம்ம பார்த்துட்ருக்கிறோமுங்க. இது வந்து நம்ம கர்நாடக மாநிலத்தை இந்த பக்கம் எடுத்ததுங்க. அங்கே இருக்கும் நண்பர்கள்ட்ட கேட்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினெட்டு வருடத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னுமே வந்து நல்லா நடமாடிட்டு இருக்குது, நல்லா வந்து கிடைக்கிறது மேய்ஞ்சிக்குதுங்க. இந்த மாதிரி நாட்டு மாடுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு பதினெட்டு வருடம் இருபது வருடம் அப்படிங்கிறது தாராளமாக இருக்குங்க. கலப்பின மாடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஈத்து நாலு ஈத்துலேயே வந்து கழிஞ்சிருமுங்க. செனை நிற்காது, கைகால் ஊக்கம் இருக்காது, எலும்பு வந்து பார்த்திங்கன்னா அதிக பால் கறக்கனால வந்து உருகிரும். நாட்டு மாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெட்ட பொட்டை மாடாக இருந்தாலும் காளை மாடுகளாக இருந்தாலும் ஒரு பதினஞ்சு வருடம் டு இருபது வருஷம் தாராளமாக இருக்குங்க.